மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி தற்போது பொதுமக்கள் கருப்பு கொடி கட்டி போராடி வருகிறார்கள். திருமங்கலம், கப்பலூர், சிட்கோ உள்ளிட்ட பகுதிகளில் கருப்பு கொடி கட்டி தற்போது முழு அடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடைகளும் வணிக நிறுவனங்களும் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை உடனுக்குடன் பார்த்து வருகிறோம். கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற கோரி தற்போது வணிகர்கள், பொதுமக்கள் போராடி வருகிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய கப்பலூர் சுங்கச்சாவடி என்பது நகர்ப்புற எல்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக திருநகர் பகுதியிலிருந்து மிக அருகே ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இருக்கிறது. இது அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் அமைக்கப்பட்ட நாள் முதலாக விதிமுறைகளுக்கு மீறாக இந்த சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைக்கு பல்வேறு விதிமுறைகள் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட தொலைவிற்கு அருகிலேயே ஒரு இது போன்ற டோல்கேட் பயன்படுத்துவதாக தொடர்ந்து நீதிமன்றங்களிலும் கூட வழக்கு தொடரப்பட்டிருந்தது. மேலும் அந்த சுங்கச்சாவடியின் காரணமாக திருமங்கலம் நகர் பகுதிக்கு செல்லக்கூடிய, அதே போன்று அதன் அந்த டோல்கேட் அமைந்திருக்கக்கூடிய கப்பலூர் பகுதி என்பது மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை, தொழிற்பேட்டையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது என்பதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் கூட கட்டணம் கட்டி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும், இல்லை இல்லை என்றால் அந்த உள்ளூர் வாகனங்களுக்கான விலக்கு அளிக்க வேண்டும் என தொடர்ச்சியாக கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அந்த திருமங்கலம் அனைத்து சங்கங்களின் கப்பலூர் சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழு என ஒரு குழுவானது தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக அந்த கப்பலூர் டோல்கேட்டை அகற்றுவதற்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று ஒரு இந்த போராட்டத்தின் ஒரு கட்டமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்து பல்வேறு சுவரொட்டிகளை ஒட்டினார்கள். அப்பொழுது அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட உரிய தீர்வு காணாத நிலையில் இன்று முதலாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருமங்கலம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்களும் சரி, பொதுமக்களும், அதே போன்று கப்பலூர் தொழிற்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள் முழுவதுமாக காலை முதலாக முழு அடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்கள், அதே போன்று கார், வேன், ஆட்டோ ஓட்டுநர்களும் கூட அந்த முழுவதுமாக இயக்கத்தை நிறுத்தி அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு கடைகள் மற்றும் வீடுகளிலும் கூட அந்த கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையிலும் கூட மத்திய மாநில அரசுகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் திருமங்கலம் பகுதி மக்களும் கப்பலூர் தொழிற்சாலை பிரதானமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அங்கு சாதாரணமாக மதிய உணவுக்கு சென்று வருவதற்கு கூட கட்டணம் கட்டிவிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருவதால் இது போன்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க போவதாகவும் வாக்காளர் அட்டைகளை திரும்ப ஒப்படைக்க போவதாகவும் கூறி இந்த முழு கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. பன்னிர பதினான்கு பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கப்பலூர் சுங்கச்சாவடி அகற்றும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிலையில் தற்பொழுது தேர்தல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலம் பகுதி மற்றும் கப்பலூர் சுங்கச்சாவடி பகுதியைச் சேர்ந்த அந்த பொதுமக்களும் வணிகர்களும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து கருப்பு கொடி கட்டி இது போன்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவார்களா என்பது குறித்தான கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. சூர்யா.
வணிகர்களுடைய முழு அடைப்பு போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சல்மான்.